திருச்செந்தூரில் வாழ்ந்து வந்த முத்தம்மை முருகன் மீது அளவில்லாத பக்தி கொண்டவள். அவளது சிறுவயதில் முருக பக்தர்கள் அனைவரும் தினமும் மண்டபம் ஒன்றில் ஒன்று கூடி மனமுருகி முருகனை போற்றி பாடுவதை கவனித்தாள். ஒரு நாள் அவர்களிடம் சென்று, பாடும் பணியாய் அருள்வாய் என்ற கந்தரனுபூதி பாடலை நான் பாட விரும்புகிறேன் என்று வேண்டினாள். பக்தர்களும் சம்மதித்தனர். அவள் குரல் இனிமையால் ஈர்க்கப்பட்ட முருக பக்தர்கள் தொடர்ந்து பாட அவளுக்கு அனுமதி அளித்தனர். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் முதுமை வரை பாடி வந்த முத்தம்மை முருகப்பெருமானிடம் ஒரு வேண்டுதல் வைத்தாள். என் உயிர் பிரிவதற்குள் உன்னை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் வேண்டும், அருள்வாயா என வேண்டினாள். ஒரு நாள் முத்தம்மை பாட்டி முருகனை மனமுருகி பாடிக்கொண்டிருக்கும்போது யாரோ அருகில் நிற்பதைப் போல் உணர்ந்தாள். திரும்பி பார்த்தவளுக்கு இளைஞன் ஒருவன் நிற்பது தெரிந்தது. உடனே அவன் தூண் அருகே சென்று மறைந்து கொண்டான். முத்தம்மை அவனை பார்த்து, மகனே, ஏன் மறைந்து நிற்கிறாய்? அருகில் வந்து கேட்கலாமே என்றாள். அவனோ அங்கிருந்து ஓடிவிட்டான். என்ன காரணமோ தெரியவில்லை. அவனை பார்த்ததில் இருந்து முத்தம்மையின் மனம் ஆனந்தத்தில் மிதந்தது. மறுநாள் காலை யாரோ கதவை தட்டும் சப்தம் கேட்க முத்தம்மை ஜன்னல் வழியே யாரப்பா என்று கேட்டாள். மண்டபத்தில் பார்த்த அந்த இளைஞனும் அவனது மனைவியும் வாசலில் சிரித்தபடி நின்றனர். மகனே வா, உலகத்து பெண்கள் அழகெல்லாம் இவள் முகத்தில் கொட்டி கிடக்கிறதே, இவள் உன் மனைவியா? உள்ளே வாருங்கள், நீங்கள் யார் என்றாள். அம்மா, இவ்வளவு காலம் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, இன்னுமா என்னை அடையாளம் தெரியவில்லை? நானும் இந்த ஊர்தான், உடனே எங்களுடன் கிளம்புங்கள் என்று அழைத்தான் இளைஞன். முத்தம்மை பாட்டிக்கு ஏன் என்று கேட்கத் தோன்றவில்லை. இளைஞனும் அவனது மனைவியும் முன்னே நடக்க அவர்களை பின்தொடர்ந்து நடந்தாள். மூவரும் மண்டபத்தை அடைந்தனர். அங்கு இளைஞன் முருகனாகவும் அவனது மனைவி வள்ளியாகவும் மாறி முத்தம்மைக்கு காட்சியளித்தனர். முத்தம்மை பரவசப்பட்டாள். அம்மா, பக்தியோடு பாடுவோர் இருக்கும் இடத்திலெல்லாம் நான் இருப்பேன். நீங்கள் பாட ஆரம்பித்த நாள் முதல் உங்கள் பாடலை கேட்டு வருகிறேன். இப்போது உங்கள் பார்வையில் சிக்கிக் கொண்டேன் என்று சொல்லி சிரித்தார் முருகன். வள்ளி முத்தம்மையை தன்னோடு அணைத்துக் கொண்டாள். முத்தம்மை உயிர் பிரிந்த பிறகு முருகன் அவளை கந்தலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். இன்றும் முத்தம்மையின் பாடல் ஒலி அங்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது. உள்ளம் உருகி பாடும் முருக பக்தர்களோடு முருகன் என்றும் துணை நிற்பான் என்பது நம்பிக்கை.